வாங்க வாங்க நேரில் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விடையை சொல்லலாம். படிச்சிடலாமா ஒரு வாட்டி? விரதம் விரதம் அடுப்பில் வைத்த கஞ்சி தமிழ் மாதமாய் மாறியது. அடுப்பில் வைத்த கஞ்சி தமிழ் மாதமாய் மாறியது. இதற்கு சிறுகதை. கார்த்திகை மாதத்தில் கணவன் மனைவியுடன் கார்த்திகை மாதத்தில் கணவன் மனைவியுடன் கார்த்திகை திரு தீப திருநாள் அன்று மனைவி விரதம் இருந்தால் கணவன் பூஜை பொருட்களை வாங்கிவிட்டு வைத்து கொ வந்து கொண்டிருந்தான். வந்தவுடன் பசி எடுத்து விட்டது. மனைவி விரதம் என்பதால் உணவு செய்யவில்லை. சிறிது அரிசி கஞ்சி மட்டும் செய்து வைத்திருந்தாள். உணவு ஆறிய நிலையே இருந்ததால் தன் கணவனை அழைத்து தங்களுக்கு பசி எடுத்தால் அரிசி கஞ்சியினை அடுப்பில் டேஸ் விட்டு ஒரு சொம்பில் ஊற்றி குடிக்குமாறு கூறினார். கணவரும் அதனை காசி குடித்தார். பிறகு இருவரும் சேர்ந்து அகல் விளக்கு தீபமேற்றினார். இதற்கான தமிழ் மாதம் என்ன வரும்? உங்களுக்கு இதுக்கு பிடித்திருந்தால், இந்த சிறுகதை விடுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.